அப்படின்னு பார்த்தா நன்மை தான். ஏன்னா நான் படிக்கும் காலத்துலலாம் பார்த்தா குறைஞ்சது ஒரு முப்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போய் தான் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நம்ம ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர்லேயே எங்களுக்கு கிராமத்தை சார்ந்த காலேஜுகள் நிறைய இருக்கிறங்காட்டிக்கு இப்போ எங்களுடைய சந்ததிகள் வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிராமத்துலேருந்து வந்தவர்களுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிது. அதேமாதிரி பெண்களுக்கு வந்து அந்த மிக அருகில் காலேஜ் இருந்தங்காட்டிக்கு மட்டும்தான் தன் பெற்றோர்கள் வந்து பயம் இல்லாமல் தன் பெண் பிள்ளை அனுப்புனாங்க. அதனால் இதில் வந்து முக்கிய பங்கு வந்து பெண்களுக்கு வந்து இது மிகப்பெரிய நன்மை பண்ணியிருக்கு. அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி ஏழை எளியவருக்கு வந்து இதில் என்ன தீமைன்னு கேட்டால், கவர்மெண்ட் வந்து இலவச கல்வி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா தனியார் கல்விகள் அதிகமாக அதிகமாக நல்ல காலேஜ் எது, அதில் எங்கே டொனேஷன் அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த காலேஜ் மட்டும்தான் அவங்க வந்து என்னங்கிறாங்க, நல்ல காலேஜுன்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ அப்படி இல்லாமல் சம கல்வி கொடுத்து இலவச கல்வி கொடுக்கறது இன்னும் வருங்கால தலைமுறையை நல்லா வளர்த்துன்னு எனக்கு நம்புகிறேன். வாய்ப்பு கொடுத்த ஜேசிஐ சத்தியபூர்த் அவர்களுக்கு நன்றி. ஜெய் கணேஷ் சார், லாவண்யா மேடம் மற்றும் அமித் சாருக்கும் என் நன்றி தெரிவிக்கிறேன்.